ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து எஸ்கே கிருஷ்ணாவுக்கும் அனுஷனுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு மோதல் அப்படின்ற மாதிரி ஒரு டாப்பிக்கில் நம்ம வந்து கண்டிப்பாக பேச போகிறோம். ஏன்னா அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்து போகலை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் உண்மை இப்போ தான் வந்து வெளியே வருது அப்படிங்கிறது தான். சிசிடிவி வெளியே வந்துருச்சு, நிறைய உண்மைகள் வந்து பார்த்திங்கன்னா அதன் மூலமாக அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸு. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி, அடுத்து கிருஷ்ணாவுடைய டாபிக் வந்து ஏதாவது வந்தால் பேசலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிருந்தோம். ஸோ அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி இப்போ இன்றைக்கி பேச முடியாது, நம்ம நாளைக்கு பேசுவோம். நான் பார்க்கல, சரிங்களா? அதனால் நம்ம என்ன போட்டிருக்காங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அது தனியாக ஒரு விவாதிப்போம் அதுக்கு, ஓகேவா? ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டாவது டாபிக் வந்து தர்ஷனோடைய கேஸ் இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு தகவல் நமக்கு வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து மூன்றாவது டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கே கிருஷ்ணாவை பற்றி தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த இவருக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணாவுடைய வீடியோ பார்த்தா போதும், அவரை பார்த்தா போதும் அப்படின்னு மாதிரி நினச்சிருந்தாங்க. அவர் அந்த காணொலி இன்னைக்கு போட்டிருக்காரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதுலேயும் நிறைய கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே அந்த 9 கோடி, அதற்கான ஒரு பதிலே கொடுக்க மாட்டீங்களே, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ மொத்தமாக 3 டாபிக் வந்து கவர் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ லைக்கு சப்ஸ்கிரைபு மறந்துடாமல் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரியா? ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷன் அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து மொதல் வந்து முதுகில் குத்துனான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிருஷ்ணா வந்து அவனை இது பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது, ஒரு யூடியூபராக இருக்கும் பொழுது இவரை வந்து கூப்பிட்டு வச்சு அனுஷன் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவருக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தார். அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. எஸ்கே கிருஷ்ணாவுடைய பிறந்தநாள் கூட அவர் வந்து வந்திருந்தார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் அவர் பற்றி கிருஷ்ணா இன்னைக்கு வந்து பேசும் பொழுது கண்டிப்பாக முதுகில் குத்துன மாதிரி வந்து சொல்லியிருந்தார். நான் நினச்சேன் சரி ஓகே, ஸோ மேபி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அவர் வளர்த்து விட்ட யூடியூபர்ஸு இல்லை அவர் வந்து ஓகே இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வழிகாட்டின யூடியூபர்ஸ் எல்லாம் முதுகில் குத்துறாங்க, ஸோ அந்த லிஸ்ட்லேயும் இந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷன் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் அனுஷன் தரப்புலேருந்து ஒரு வீடியோ வந்து பதிவிறக்கம் செய்கிறாங்க. அதில் எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா அது, அப்போ நீ சும்மா தான் வாண்டடாக அமைதியாக இருந்தியா? அப்போ மக்களுக்கு அது வந்து சொல்லாமல் இருந்திருந்தோம் அப்படின்னா அது எப்படி தெரியும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் அவர் ஜஸ்டிஃபை பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து கிருஷ்ணாவை பற்றி நான் பேசினேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக வேறு மாதிரி பிரச்சனைகள் கொடுக்க ஆரம்பிப்பாங்க, அதனால் நான் அமைதியாயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அங்கே பேசியிருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்கு ஓகே இவர் ஒருத்தர் இருக்கார் ஆதரவு கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி மைண்டு வந்து இருந்திருக்கும். அவங்கள விட்டுருப்பாங்க அப்படியே. இப்போ அது பேசாதனால தான், ஏன்னா கிருஷ்ணாவை பற்றி ஒரு குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் சக யூடியூபர்ஸ் இருக்காங்க. இப்போ எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்தியாவில் எனக்காக குரல் கொடுப்பதற்கு சக யூடியூபர்ஸ் நிறைய பேர் உள்ளே இறங்கி எப்படா நீ பேசலாம் அவரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருப்பாங்க. பட் அங்கே நிற்காததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஆஃப் அனுஷன் அதை திருப்பி மென்ஷன் பண்ணுறாரு. அதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஓகே, அவர் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் மேலேயும் கேஸ் நிறையா ஃபைல் ஆகிருக்கு. இப்போ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக எஸ்கே கிருஷ்ணா அவர்களை பற்றி சப்போர்ட் பண்ணி பேசுகிறாருன்னு வைங்களேன். ஓகே, இன்கேஸ் பேசிட்டு அப்போ இவனும் அந்த களவாணி தான்டா அப்படின்ற மாதிரி போட்டு நம்மளை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது அவர் தெரிஞ்சு போச்சு. இது மட்டும் இல்லாமல் எஸ்கே கிருஷ்ணா அவர்களை அவர் ஜெயிலில் இருந்தபோது இவர் போய் பார்த்துருக்காப்புல, பார்த்து பேசியிருக்கோம். எஸ்கே கிருஷ்ணா சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரி நீ வீடியோ போடாத, நீ வாயை திறக்காத, அமைதியாக இருந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் அவன் அமைதியாக இருக்கான் அப்படின்ற விஷயத்தையும் இப்போ தான் சொல்கிறாங்க. ஸோ எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் சொன்ன விஷயத்தை இப்போ தான் வாய்ஸ் ஆஃப் அனுஷன் சொல்லும் பொழுது அப்போ இவனும் முதுகில் குத்துற யூடியூபரா அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து கழுவி ஊற்றிருந்தாங்க. இப்போ அது இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாக இருக்குது. இதனால் யாருக்கு வந்து நஷ்டம் யோசிச்சு பாருங்கள். மக்கள் தான் வந்து குழம்பி போயிருக்காங்க. அதாவது ஒரு விஷயத்த நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி இதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத முன்கூட்டியே சொன்னால் தான் கிருஷ்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா, அதாவது இன்கேஸ் இந்த சக யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்துருந்தாங்கன்னா கிருஷ்ணா இன்னும் முன்னாடி வருவதற்கான வாய்ப்பும் வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? இப்போ வாய்ஸ் ஆஃப் அனுஷன் தரப்பில் அவர் கேஸு ஏதாவது பிரச்சனை ஆயிரும், நான் எனக்கும் கேஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட் நான் ஏற்றுக்கிறேன். பட் அந்த குரல் கொடுக்குற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். சக யூடியூபருக்கு நீங்கள் வந்து ரெஸ்பெக்ட் கொடுங்க. ஏன்னா இப்போ தெரிஞ்சிருக்குல்ல நமக்கு, ஓகே வாய்ஸ் ஆஃப் அனுஷன் வந்து அப்போ ஒரு கேடு கெட்டவன் அந்த மாதிரிலாம் இல்லை, அவனும் கிருஷ்ணா சப்போர்ட் பண்ணி தான் இருந்திருக்கான். ஆனால் வெளியே சொல்லாமல் ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ அப்படின்றதுக்காக பயந்து இருந்திருக்கான் அப்படின்றத இப்போ தானே தெரியுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாய்ஸ் ஆஃப் அனுஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டப்பன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா முதுகில் குத்திட்டான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க மக்கள். இப்போ தானே அதை வந்து தெளிவுபடுறாங்க அவர் போட்ட வீடியோ படி. ஸோ அதை பார்க்கும் பொழுது எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதை முதலே சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. But it's okay.
Gone is gone, past is past. இனிமேல் அவங்களுக்குள்ளே இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் பியூட்டிஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தோணுச்சு. சரி, கிருஷ்ணா பற்றி பேசினா இப்போ எதுக்கு நீங்கள் இந்த வீடியோ எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது புரியுது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, ஏதாவது ஒரு இஷ்யூனா கண்டிப்பாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டிக்டாக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அவரை பற்றி தப்பாக பேசுகிற மாதிரி CCTV வெளியாயிடுச்சு பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு விட்டு எடிட் பண்ணி போட்டு விட்டாங்க. அது கிருஷ்ணா சைட்லேயும் ஒரு பிரச்சனையாகி இவன் சைட்லேயும் பிரச்சனையாகி சண்டை போடுற மாதிரி போயிட்டு அப்புறம் இவன் போய் ஸ்ட்ரெயிட்டாக போய் பார்த்தது, இது எதுவுமே மக்களுக்கு வரல. ஸோ மக்களுடைய எண்ணத்தில் மனுஷனும் கிருஷ்ணாவும் அதிரடியாக சண்டை போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கு. பட் அந்த கிளாரிட்டி கொடுத்த பிறகு தான் தெரியுது, ஓகே இது வந்து இல்லை, ஏதோ ஒன்று சுற்றி விட்ருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க, மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற அந்த உண்மைத்தன்மை வந்து வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து ரெண்டாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷன். ஸோ தர்ஷனுக்கு அந்த வக்கீல் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஜட்ஜாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்து ஸ்மூத்தாக போயிட்டாங்களாம். கேஸ் வந்து எப்படி ஆயிருக்குன்னா, தர்ஷன் வந்து குற்றவாளி இல்லை அப்படிங்கிறது நிரூபிக்கப்படலை. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நடக்கலை. ரெண்டு சைடில் இருந்தும், தர்ஷன் சைடில் இருந்தும் சரி, அந்த வக்கீல் சைடில் இருந்தும் சரி, நாங்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஸோ நம்ம கோர்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்ற மாதிரி கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீங்களும் அதை பற்றி பேசக்கூடாது, அவங்களும் இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஆனால் தர்ஷன் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணல. அந்த ஜட்ஜுக்கிட்டேயும் சரி, அவங்களோட ஃபேமிலிக்கிட்டேயும் சரி, கார் எடுக்காமல் இவர் வந்து கத்தி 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 அங்கே இருக்க மக்கள் எல்லாம் பேசி இவர் வந்து நிரபராதி, இவன் ஒன்றும் பண்ணல அப்படின்றத அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. தர்ஷன் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எதனால்? இவன் பேசுனதுனால தான். அதே தான் நான் இங்கே கனெக்ட் பண்ணுறேன். எஸ்கே கிருஷ்ணாவும் வாய்ஸ் ஆஃப் அனுஷனையும். அவன் பேசியிருக்கணும், பேசியிருந்தால் வாய்ஸ் ஆஃப் அனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் அந்த சூழ்நிலைகள் வேறு, அவன் மேலேயும் கேஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்டு போயிட்டு இருந்துச்சு, அடித்து தூக்குனாங்க எல்லாத்தையுமே. ஸோ அந்த ஒரு இதில் வாய்ஸ் ஆஃப் அனுஷன் செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான். பட் என்னதான் இருந்தாலும் உண்மையை மறைக்கக்கூடாது. ஒரு நாள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து தான் ஆக வேண்டும். மேபி அது பாசிட்டிவாக கூட நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கூற்று. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய அந்த 9 கோடி என்ன ஆச்சு, அப்புறம் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கான், இப்போ எதுக்கு கட்டுறான் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். அதை பற்றி என்ன பதில் சொல்ல மாட்டேற, ஏன் இன்னொருத்தனை வச்சு பேசிகிட்டு இருக்க, சீக்கிரம் வாயா வீடியோவில் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல, அதில் அதெல்லாம் வந்து பேசியிருப்பார்னு நினைக்கிறேன். அதை பற்றி நம்ம நாளைக்கு பேசுவோம், சரிங்களா? இன்றைக்கி போதுமான கண்டென்ட் வந்து அவ்வளோதான். ஸோ நாளைக்கு விரிவாக கிருஷ்ணா போட்ட வீடியோவை என்ன பேசியிருக்காரு அப்படின்றத கண்டிப்பாக டீகோட் பண்ணி அடுத்து ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.